ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நார்மலாக வந்து ஸ்டிச் பண்ணுற 3 டாட் ப்ளவுஸு எப்படி வந்து கிராஸ் கட்டில் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். லைனிங் கொடுத்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். டைரெக்டாக நான் வந்து லைனிங் கிளாத்லேயே வந்து அளவை வந்து குறித்து கட் பண்ண போகிறேன். நீங்கள் மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் வச்சு ஒவ்வொரு அளவையும் வந்து பார்த்து பார்த்து கட் பண்ணுறதுக்கும் இதை வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து கட் பண்ணலாம். இப்போ நீங்கள் 34 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ்னால் இதை ஸ்டாண்டர்டாக வச்சு கட் பண்ணி தாராளமாக வந்து தைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு தக்குன மாதிரி கொஞ்சம் மாற்றம் வந்து செஞ்சு தைச்சாலே வந்து போதும். ஸோ இப்போது இதோட அளவுகளை வந்து என்னென்ன எப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு தேவையான மெஷர்மெண்ட்ஸ் வந்து பார்ப்போம். லென்த்து 14, செஸ்ட்டு வந்து 34 இன்ச்சு, ஆனால் பஸ்ட்டு வந்து 36 இன்ச்சு, வேஸ்ட்டு வந்து உங்களுக்கு 28 இன்ச்சு. இதை பொறுத்து நான் கால்குலேட் பண்ணி நீங்கள் அப்பெக்ஸ் பாயிண்ட் எப்படி குறிக்கணும், அதே மாதிரி முன்னாடி நம்ம நீளம் வந்து எப்படி வைக்கணும், ஃப்ரண்ட் அண்ட் லென்த் எப்படி வைக்கணும், டக் பாயிண்ட் எப்படி டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த ப்ளவுஸோட கட்டிங்க்கு எப்படி வந்து செஸ்ட்டும் பஸ்ட்டும் வந்து டிஃப்ரென்ஸ் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து காட்டுறேன்னா, உங்களுக்கு இப்போது செஸ்ட்டும் பஸ்ட்டும் வந்து டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கால்குலேட் பண்ண. செஸ்ட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு 34, பஸ்ட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு 36 வருது. அதாவது எப்பயுமே வந்து ஒரு 2 இன்ச்சு வந்து பஸ்ட் பாயிண்ட் வந்து நம்ம ஜாஸ்தி வச்சு கட்டிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு போட்டுக்க கன்வீனியண்ட்டாக இருக்கும். இதை எப்படி அளவு எடுக்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு செஸ்ட்டுனா வந்து கரெக்டாக ஆம்பிட்டுக்கு கீழே வச்சு இந்த படத்தில் தெரிகிற மாதிரி எடுப்போம். அதே வந்து பஸ்ட் பாயிண்ட்னா அந்த ஃபுல் பஸ்ட்டையும் வந்து கவர் பண்ணி எடுப்போம். அதை வந்து நீங்கள் எப்பயும் வந்து ஒரு 2 இன்ச்சு வந்து 34 செஸ்ட்டுன்னா பஸ்ட்டு 36 வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி வேஸ்ட்டும் வந்து கரெக்டாக வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டான ஃபிட்டோட வேஸ்ட் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போது பஸ்ட்டும் வேஸ்ட்டும் வந்து கரெக்டாக நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து இப்போ இதில் நான் எழுதி வச்சுருக்கேன். பஸ்ட்டு வந்து உங்களுக்கு 36 இன்ச்சு வருது. இப்போ நம்ம பின் சைடு வந்து குறிக்கிறோம். பின் சைடு லென்த்து 14 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போது ஆம் ஹோல் வந்து 5.5 இன்ச்சு, ஷோல்டர் வந்து 5 இன்ச்சு கொடுக்க போகிறேன். ஸோ ஆம் ஹோல் வந்து 5.5 இன்ச்சு. ஏன்னா நம்ம டீப் நெக் வைக்கிறோம். டீப் நெக்னா நார்மலாக உங்களுக்கு வந்து விலகி வரும். ஸோ எக்ஸாக்டாக வந்து இருக்கிற ஷோல்டர் வந்து வைக்க முடியாது. 2 இன்ச்சு குறைச்சி 5 இன்ச்சாக மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஆம் ஹோல் வந்து உங்களுக்கு 5.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆம் ஹோல் 5.5 மார்க் பண்ணிவிட்டு இப்போது செஸ்டோட அளவு வந்து குறிக்கலாம். நமக்கு செஸ்டோட அளவு 34 இன்ச்சு. செஸ்டோட அளவு 34 கரெக்டாக வந்து 4ஆக வந்து டிவைட் பண்ணி இப்போது நம்ம அங்கே வந்து குறிச்சிக்கலாம். 8.5 இன்ச்சு வருது. 8.5 இன்ச்சை நான் குறிச்சிக்கிறேன். 8.5 இன்ச்சு இப்போ குறிச்சிட்டு 2 இன்ச்சு வந்து நம்ம ஈஸுக்காக வந்து கொடுக்கலாம். நீங்கள் இதை ஒரு இன்ச்சோ 1.5 இன்ச்சு கூட வைக்கலாம். நான் 2 இன்ச் வந்து வச்சுருக்கேன்.
கீழே நம்ம வேஸ்ட்டோட அளவு வந்து உங்களுக்கு 28, அதனால் வகுத்தோன்னா 7 இன்ச்சு, 7 வச்சுட்டு 1 இன்ச் வந்து டாட்டுக்காக எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறோம். 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு அங்கேயும் வந்து நம்ம ஈஸுக்கு மேலே என்ன கொடுக்குறோமோ அதே தான் கீழேயும் கொடுக்கணும். ஸோ 2 இன்ச்சு வந்து ஈஸ் கொடுத்து இப்போ இந்த பாயிண்ட்ஸை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து டீப் நெக் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஷோல்டரோட அளவு வந்து குறைஞ்சி தான் வந்து நமக்கு இருக்கும். இப்போது சைடில் வந்து 1.25 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஆம் ஹோலோட சென்டரை மார்க் பண்ணிவிட்டு இப்போது ஆம் ரவுண்ட் ஸ்கேலை வச்சு நம்ம இதை ட்ராயிங் போட்டு ஆம் ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கலாம். ஷோல்டரோட அளவு 5 இன்ச்சு குறிச்சிருக்கோம். இப்போ நான் நெக்கோட விட்டு வந்து 2.5 இன்ச் வரைக்கும் வந்து மார்க் பண்ணுறேன். 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு லென்த்து வந்து 9.5 கொடுத்துருக்கேன். 9.5 கொடுத்து கீழேயும் அதே மாதிரி 2.5 இன்ச் மார்க் பண்ணுறேன். 2.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த கோடை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது நம்ம ஒர்க் பண்ண ப்ளவுஸில் வந்து தைக்க போகிறேன். அதனால இந்த நெக்கை வந்து நான் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி அதில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு இப்போ பார்ப்போம். இப்போது டாட்டுக்கு சென்டரை குறித்து 4.5 இன்ச்சு ஹைட்டில் வந்து டாட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடு 1/2 இன்ச்சு, இந்த சைடு 1/2 இன்ச்சு, 1 இன்ச்சு தானே கொடுத்தோம். அந்த 1 இன்ச்சை வந்து கரெக்டாக வந்து டாட்டுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது 34 இன்ச்சு செஸ்ட்டோட பேக் சைடு வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கட்டிங்கோட ட்ராயிங் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்ததும் இதில் சைடில் வந்து நமக்கு ஒரு 1/2 இன்ச் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இடுப்போட ஃபிட்டிங் வந்து கொஞ்சம் பெர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் ஒரு 1/2 இன்ச் மட்டும் வந்து இந்த மாதிரி சைடில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போது பேக் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதும் இப்போ இதை அப்படியே வந்து வச்சு கிராஸாக மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தானே போடுறோம். லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி கிராஸாக வச்சு எப்படி நம்ம பேக்கை வந்து வரைஞ்சோமோ அதே அப்படியே வந்து குறிச்சிக்கிட்டு இருக்கேன். குறித்து சுற்றி வந்து ஃபுல்லாக வந்து கோடு போட்டு வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு இப்போ பேக் பீஸை வந்து எடுத்துடலாம். எடுத்ததும் இப்போ நீங்கள் கரெக்டாக வந்து அந்த ஆம் ஹோலோட கோடு மட்டும் வந்து போட்டுட்டு ப்ளவுஸ் பீஸை நேராக்கிக்கலாம். நேராக்கிட்டு இப்போது நெக் வந்து நான் குறித்து வச்சுருக்கேன். இதுலேருந்து 6 இன்ச் வந்து மார்க் பண்ணி ஃப்ரண்ட் நெக்கையும் வந்து மார்க் பண்ணிடுவோம். 6 இன்ச்சு டீப் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் நெக்கை ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஆம் ஹோலில் 3/4 இன்ச் வந்து சைடில் வந்து வைங்க. சைடில் வச்சுட்டு இப்போது கரெக்டாக வந்து இதே மாதிரி சென்டரும் வந்து மார்க் பண்ணி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அப்பெக்ஸ் பாயிண்ட் வந்து குறிக்கிறோம். அப்பெக்ஸ் பாயிண்ட் வந்து பஸ்ட் டிவைடட் பை 4, அதாவது 36 இன்ச்சு டிவைடட் பை 4 வந்து 10 வருது. ஸோ அப்பெக்ஸ் பாயிண்ட் வந்து 10 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட் லென்த்து வந்து அதே மாதிரி 36 டிவைடட் பை 3 + 1 அது வந்து 13 இன்ச்சு, அதையும் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ டக் பாயிண்ட் வந்து அதே மாதிரி 36 டிவைடட் பை 10 3.6 வருது. 3.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதையும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அப்பெக்ஸ் பாயிண்ட்டையும் ஃப்ரண்ட் லென்த்தையும் வந்து மார்க் பண்ணிடுவோம். அப்பெக்ஸ் பாயிண்ட்டும் மார்க் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட் லென்த்தும் வந்து மார்க் பண்ணியாச்சு. இதான் நம்ம முன்னாடி பீஸோட லென்த்து. நமக்கு இந்த டக் பாயிண்ட்டை ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணிடலாம். அந்த 3.5 இன்ச் கொடுத்து டக் பாயிண்ட் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதை ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நம்ம அப்பெக்ஸ் பாயிண்டில் உங்களுக்கு பஸ்ட் பாயிண்டில் வச்சு பஸ்டோட அளவு, அதாவது 36 இன்ச்சு டிவைடட் பை 4 செஞ்சு அங்கே நம்ம குறிக்கிறோம். அதாவது 9 இன்ச்சு வரும். அதோட ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்காக எக்ஸ்ட்ரா சேர்த்து 9.5 குறிச்சிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஆம் ஹோலுக்கு, அந்த ஆம் ஹோல் அளவை வந்து ஷேப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து லைட்டாக அந்த மாதிரி உள்ளே கொடுத்து வந்து ஷேப் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு துணி நிற்காது, நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங்கு. ஸோ லைட்டாக வந்து உள்ளே கொடுத்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ பஸ் பாயிண்டில் வந்து 9.5 இருக்குது, 9.5 இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக வந்து செக் பண்ணிக்குவோம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு பஸ்டோட அளவில் தான் வரணும், செஸ்டோட அளவில் வரக்கூடாது. செஸ்ட் வந்து நமக்கு 8.5 தான், ஆனால் இதை நம்ம 9.5 குறிச்சிருக்கோம், அதில் கவனமாக இருங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஈஸ்க்கு இதுலேயும் வந்து 2 இன்ச் வந்து தையலுக்காக வந்து கொடுத்துடலாம். அதை ஜாயின் பண்ணி இந்த 2 பாயிண்ட்டையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குவோம். இந்த சென்டரில் இருக்கிற கோடு வந்து உங்களுக்கு இப்போ தேவையில்லை, இதுதான் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற கோடு. இப்போ நம்ம டக்கோட அளவு குறிக்கிறதுக்கு நம்ம இடுப்பு பட்டியோட அளவு வந்து 7 இன்ச்சு, எக்ஸ்ட்ரா எவ்வளோ வருதுன்னா 2 இன்ச்சு வருது. ஸோ அதுதான் நம்ம டக்கோட அளவு. இந்த சைடு 1 இன்ச்சும் இந்த சைடு 1 இன்ச்சும் மார்க் பண்ணி குறிச்சிக்கோங்க. இப்போது இந்த சைடு 1.5 இன்ச்சு குறைச்சிடலாம். அதே மாதிரி அந்த பக்கமும் வந்து 1.5 இன்ச்சு வந்து குறைச்சி முன்னாடி ஷேப் வந்து கொடுத்துருவோம். இதுதான் வந்து நம்ம முன் பக்கத்தோட ஷேப்பு. லைட்டாக வந்து க்ராஸாக கொண்டு போய் நேராக வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். இப்போது இந்த சைடு டாட்டுக்கு இதே மாதிரி வச்சு சென்டர் மார்க் பண்ணுங்கள். சென்டர் மார்க் பண்ணி 2.5 இன்ச் வரைக்கும் இந்த டாட்டோட ஹைட் வந்து இருக்கலாம்.
சைடில் வந்து ஒரு 1.25 இன்ச் வரைக்கும் வந்து உங்களுக்கு கேப் இருக்கலாம். அதை பார்த்து நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இந்த டாட்டோட அகலம் வந்து உங்களுக்கு மொத்தமே வந்து அரை இன்ச்சு தான் இருக்கணும். ஸோ இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, அந்த பக்கம் 1/4 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஆம் ஹோல் டாட்டுக்கு இந்த மாதிரி கிராஸாக வச்சு கரெக்டாக வந்து ஆம் ஹோல்லேருந்து ஒரு கோடு வந்து இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் வந்து பெர்ஃபெக்டாக வந்து வந்துடும். இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு இன்ச் வரைக்கும் வந்து கேப் வந்து இருக்கலாம். அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து கரெக்டாக வந்து 1/4 இன்ச்சு தான் வந்து பிடிச்சி தைக்கணும். ஸோ இப்போது எப்படி வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி வந்து கட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் இந்த முன்னாடி அளவுக்கும் நம்ம மொத்த அளவையும் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். 3.5 இன்ச்சு வந்திருக்கு. ஸோ அதுதான் வந்து நம்மளோட பெல்ட்டோட அளவு. இந்த பெல்ட்டோட அளவு வந்து நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து கால்குலேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி வந்து குறித்தோமோ அதை அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் சைடு வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி முடிச்சதும் இதை நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஷோல்டர் அளவில் ஒரு அரை இன்ச் வந்து குறைச்சிக்கலாம். ஷோல்டர் பக்கம் மட்டும் வெட்டுங்க, கழுத்து பக்கம் வெட்டிடாதீங்க. ஷோல்டர் பக்கம் ஒரு அரை இன்ச் மட்டும் வந்து குறைச்சிக்கிறேன் ஃபிட்டிங்காக. ஸோ அதே மாதிரி இந்த சைடும் வந்து நம்ம நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கை எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். 9.5 இன்ச்சு ஹைட் கொடுத்து 3 இன்ச்சு கேப் ஹைட் கொடுத்துருக்கேன். 7 இன்ச்சு கையோட அளவு 7 குறிச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கீழே 5 இன்ச்சு குறித்து அங்கேயும் வந்து 2 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போது இதை ரெண்டையும் வந்து இந்த கோடை வந்து ஜாயின் பண்ணிக்குவோம். ஸோ இந்த 7 இன்ச்சு கரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த அளவுலேருந்து க்ராஸாக வந்து கொடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கும் வந்து மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட் சைடு வரதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பெல்ட்டுக்கு 3.5க்கு 4.5 இன்ச்சு வச்சுருக்கேன். 7 இன்ச்சு என்னோட இடுப்பு பட்டியோட அளவு, 2 இன்ச்சு வந்து ஈஸ்க்காக கொடுத்துருக்கோம். அதை மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோடு போட்டுட்டு முன்னாடி வந்து 4 இன்ச் 4.5 வச்சுருக்கேன். இங்கே 4 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் 3 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி 1 இன்ச் வந்து கீழே கொண்டு வாங்க. கீழே கொண்டு வந்து இந்த மாதிரி கிராஸாக கரெக்டாக வந்து கிராஸாக கொண்டு வந்து மேலே வந்து இந்த மாதிரி சேர்த்துருங்க.
4.5 இன்ச் வர பக்கம் வந்து முன்னாடி வரணும். அதை வந்து பார்த்து வெட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எல்லா பீஸும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ப்ளவுஸோட பீஸில் இந்த மாதிரி ஒர்க்கிங் இருக்குது. ஸோ ஒர்க்கிங் இருக்கிறனால நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, இந்த பேக் ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ளவுஸை வந்து கரெக்டாக அந்த சென்டரில், அந்த நெக்கோட சென்டரில் வந்து வர்ற மாதிரி வச்சு உங்களுக்கு அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து நெக் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ நான் நெக்கு வந்து கட் பண்ணலை ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்போ இப்படியே வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக வந்து அந்த சென்டரை சூஸ் பண்ணி பின் பண்ணிக்குவோம். அதே மாதிரி தான் வந்து கையும் வந்து அதே மாதிரி ரெண்டு கையும் வந்து கரெக்டாக பார்த்து முன்னாடி எது வரணும் பின்னாடி எது வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து இந்த மாதிரி வந்து அதையும் வந்து சென்டரில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த பார்டர் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து கட் பண்ண பீஸை கரெக்டாக வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணி பின் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கை வந்து ரெடி பண்ணிக்கலாம். கையில் வந்து நான் பார்டர் அட்டாச் பண்ணி ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ கை வந்து எப்படி அட்டாச் பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி பார்டரை வந்து ஃப்ரண்ட் சைடே வந்து வச்சுருங்க. ஃப்ரண்ட் சைடு வச்சு கீழே வந்து ஒரு தையல் கொடுத்து அட்டாச் பண்ணிடலாம். அந்த சைடையும் வந்து லைட்டாக வந்து மடித்து விடுறேன். ஏன்னா ஃபுல்லாக இல்லை, சின்னதாக வந்து கேப் விழுது. இந்த கேப் விழுகிற இடத்துல லைட்டாக வந்து மடித்து கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி மேலே வந்து லைனிங் கிளாத் வச்சு நடுவில் பார்டரும் வச்சு வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இந்த லைனிங் கிளாத் வந்து மேலே வந்து ஸ்டிச் பண்ணதும் இதை எடுத்து ஃபுல்லாக வந்து அந்த லைனிங் கிளாத்தை ஒரு சைடாக வந்து விலக்கி ஸ்டிச்சையும் வந்து அந்த பக்கமே நம்ம போட்ட தையலும் வந்து அந்த நம்ம லைனிங் கிளாத் பக்கமே வர்ற மாதிரி வச்சு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து பண்ணிடலாம். டாப் ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போது நீங்கள் இதை திருப்பினதுக்கப்புறம் இந்த பார்டர் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஒர்க்குக்கு கரெக்டாக வந்து கீழே வர்ற மாதிரி வச்சு மடித்து தைச்சிட்றேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம அந்த பார்டரும் வந்து நமக்கு கிடச்சிரும். ப்ளஸ் நம்ம ஒர்க்கிங்கும் வந்து நல்லா அழகாக எம்போஸ்டாக வந்து தெரியும். கீழே அந்த பார்டரோட லுக்கும் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து இந்த மாதிரி பார்டர் வந்து கீழே அட்டாச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது லைனிங் கிளாத்தோட ஃபுல்லாக வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிடுவோம். அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டு பேக் நெக்கு தைக்கிறதுக்கு நான் வந்து சிங்கிள் ஃபுட் இந்த நம்ம பைப்பின் கொடுப்போம் இல்லையா, அந்த ஃபுட் வந்து மாற்றிட்டுருக்கேன். மாற்றிட்டு லைனிங் கிளாத்து கீழே இருக்குது. இப்போ இந்த மேலே, அதாவது நம்ம கழுத்துக்கு மேலே வந்து லைனிங் கிளாத் வச்சுருக்கேன். ஆனால் நான் வந்து பின்பக்கம் திருப்பி வந்து அடிக்கிறேன். அந்த டிசைன் வந்து கரெக்டாக வந்து தெரியணும், ஓரமாக அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நல்ல துணியிலே வந்து அந்த டிசைனுக்கு கரெக்டாக எட்ஜு வச்சு அடிச்சிட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி அடித்து வந்து நம்ம திருப்பினோன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு டேர்ன் ஆகிடும். இது நான் வந்து உங்களுக்கு பைப்பிங் த்ரெட்டு ப்ளஸ்ஸு பாசியெல்லாம் கொடுத்து தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ சும்மா வந்து நம்ம கழுத்தை இந்த மாதிரி அடித்து திருப்பினாலே வந்து நல்லா அழகாக வந்து நின்றுரும். அதனால் நான் சும்மா வந்து லைனிங் கிளாத் கொடுத்து அடித்து இந்த மாதிரி வந்து திருப்பிக்கிட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து திருப்பிட்டேன். திருப்பிட்டு இந்த லைனிங் கிளாத்தோட ஜாயிண்டும் பண்ணிட்டேன். இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி, அதை நான் கட் பண்ணலை. அது பார்டர் துணி அப்படிங்கிறனால அந்த துணியோடவே இப்படியே வந்து பின் பக்கத்தை வந்து மடிச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த எக்ஸ்ட்ரா துணியை வந்து அப்படியே வச்சுட்டேன். இப்போ இதை சரியாக வந்து மடிக்கணும். நம்ம லைனிங் கிளாத்தில் வந்து அரை இன்ச்சு வந்து கொடுத்துருக்கோம் தையலுக்கு. அந்த அரை இன்ச்சை வந்து சரியாக மடித்து பின் பண்ணிவிட்டு இப்போது நீங்கள் இந்த பார்டர் துணியில் இந்த மாதிரி வந்து தையல் போட்டோன்னா பின் பக்கம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து நின்றுரும். அந்த துணி எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த துணியவே அப்படியே கொடுத்து நான் மடித்து தைச்சிட்டேன். ஸோ இப்போது பின்பக்கம் டக்கும் வந்து எடுத்துருவோம். பின்பக்க டாட் வந்து பிடிச்சதும் உங்களுக்கு ரெண்டு சைடும் வந்து பின்பக்க டாட் வந்து பிடிச்சி முடிச்சிடலாம். இப்போது ஃப்ரண்ட் சைடு வந்து அதே மாதிரி ஃபுல்லாக வந்து லைனிங் கிளாத்தோட அட்டாச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போது மெயின் டாட்டு சென்டர் டாட் வந்து பிடிக்கிறோம். சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கரெக்டாக வந்து ஒரு இன்ச்சு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்குவோம். ஏன்னா நான் ஒரு இன்ச்சு தான் வந்து கொடுத்துருக்கேன் டாட்டோட அகலம், அது இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு முதல்ல வந்து சென்டர் டாட் அடிச்சுட்டு அப்புறம் இப்போது சைட் டாட் வந்து எடுப்போம். சைட் டாட்டு கரெக்டாக கவனமாக 1/4 இன்ச்சு தான் எடுக்கணும். மொத்தமே வந்து சைட் டாட்டோட மெஷர்மெண்ட் வந்து அரை இன்ச்சு தான். அதனால் அதை நல்லா 1/4 இன்ச் வர மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆம் ஹோல் டாட் எடுக்க போகிறோம். ஆம் ஹோல் டாட்டும் அதே மாதிரி தான் கரெக்டாக வந்து 1/4 இன்ச் வர மாதிரி பாயிண்ட்டாக பார்த்து எடுங்க. இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து நம்ம பாயிண்ட்டாக பார்த்து குறிச்சிட்டு டாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கப்போட ஷேப் வந்து சூப்பராக இருக்கும். அமுங்காமல் நிற்கும். உங்களுக்கு நல்லா கப்போட ஷேப் வந்து சூப்பராக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா கப்போட ஷேப் வந்து நல்லா நிற்கும் உங்களுக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதில் பட்டி வந்து அட்டாச் பண்ண போகிறோம். பட்டிக்கும் வந்து இந்த மாதிரி நல்ல துணி மேலே வந்து நான் லைனிங் கிளாத் வந்து கொடுத்து பின் பண்ணி ரெடியாக வந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக அரை இன்ச்சு நம்ம தையலுக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ ஈஸு அதை வந்து கரெக்டாக வந்து தைக்கணும். கூடிரவோ குறைஞ்சிரவோ கூடாது. அப்போ உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கம் வரும். ஸோ கரெக்டாக நம்ம என்ன அளவு கொடுத்துருக்கோமோ அந்த அளவு படி வந்து தைச்சிக்கலாம். இப்போது உங்களுக்கு இந்த பட்டி கிளாத்தோட அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ எப்படி லைனிங் கிளாத்தை ஒரே சைடாக வந்து வச்சு இந்த மாதிரி இன்னொரு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துருங்க. டாப் ஸ்டிச் கொடுத்ததும் இப்போ இந்த முன் பக்கத்தை எடுத்து இந்த நம்ம ப்ளவுஸ் துணி இருக்கு இல்லையா, ப்ளவுஸ் துணி மட்டும் வச்சு ஃபஸ்ட்டு வந்து பட்டி வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் துணி மட்டும் வச்சு பட்டி துணி அட்டாச் பண்ணிக்கிறோம். லைனிங் கிளாத் வந்து கீழே தான் இருக்குது. இதை நம்ம சின்னதாக வந்து மேல் பக்கத்தை வந்து சுருட்டி லைனிங் கிளாத்தும் கொடுத்து வந்து தச்சு திருப்ப போகிறோம். எப்படி திருப்புறோன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி ஜாயின் பண்ணி ஒரு தையல் கொடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து தையல் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து உள்ளே போயிடும். எந்த தையலும் வந்து வெளியே தெரியாது. அதுக்காக இந்த மெத்தடில் தைக்கிறோம். இங்கேயும் வந்து கவனமாக வந்து அரை இன்ச்சு தான் வந்து கொடுக்கணும். அதை கவனமாக அந்த அரை இன்ச்சுக்கு மட்டும் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ளவுஸ் பிட்டும் வந்து மாட்டாமல் கரெக்டாக வந்து தள்ளி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்படி திருப்பினீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரெடி ஆகிடும். இதை ரெடி பண்ணதும் நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான வேலை, இதை பேக் பீஸோடு வச்சு நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது கரெக்டாக வந்து நம்ம தச்சிருக்கோமா அப்படிங்கிறத இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பாருங்கள். ஏற்ற இறக்கம் இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது ஈஸி. அதனால் ஒரு தடவை வந்து இந்த மாதிரி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து கரெக்டாக இருக்குதா, பட்டி வந்து கரெக்டாக ஃபிட்டாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு நான் இப்போ ரெண்டு மூணு பக்கத்துக்கும் வந்து ஹூக் பட்டி ஐப்பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதையும் வந்து ஹைட்டு எல்லாம் வந்து ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போது முன் பக்கத்துக்கு வந்து கழுத்து வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கிராஸ் பட்டி எடுத்திருக்கேன். ஜஸ்ட் வந்து அந்த கிராஸ் பட்டியை இந்த மாதிரி கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இந்த ஃபுல்லாக வந்து இந்த கிராஸ் பட்டியை ஒரு சைடாக வந்து கொடுத்து நம்ம மடித்து வந்து தைக்க போகிறோம். இந்த மாதிரி கொடுத்து இப்போ அப்படியே வந்து குட்டியாக ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு மடித்து தைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த யூ ஷேப் அப்படிங்கிறனால சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம் நெக்கை சுற்றி. அப்போ உங்களுக்கு நல்லா நீட்டாக வந்து நிற்கும். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து மடித்து கரெக்டாக வந்து அந்த லைனிங் கிளாத் மேலே தான் வந்து நீங்கள் தையலை வந்து கொடுக்கணும். துணி மேலே வந்து போயிடக்கூடாது, லைனிங் கிளாத்தில் தான் இருக்கணும். லைனிங் கிளாத்தில் கரெக்டாக எட்ஜில் வந்து தைச்சிங்கன்னா நீட்டாக திரும்பிடும். இந்த மாதிரி நெக்கை வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணுறப்ப அயன் பண்ணணுங்கிற தேவையும் இருக்காது. அழகாக வந்து உங்களுக்கு வந்து திரும்பி கொடுத்துரும். இந்த ஸ்டிச் பண்ணி முடித்ததும் பின்னாடி வந்து உங்களுக்கு கொஞ்சமாக வந்து இந்த எக்ஸஸாக வந்து இருக்கும் துணி, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் வச்சு ஷோல்டரை இந்த எக்ஸ்ட்ரா துணி இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஷோல்டர் வந்து நீட்டாக இருக்கும். அங்கே வந்து உங்களுக்கு பிசுறு இல்லாமல் இருக்கும். அதனால் நான் அந்த நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணி, அதாவது அந்த சின்ன பீஸை வந்து கவர் பண்ணி ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது ஸ்டிச் பண்ணி முடித்ததும் இந்த மாதிரி கவர் ஆகிடும். உங்களுக்கு ஷோல்டரோட ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து ஸ்டிச்சிங் ஃபுல்லாமே வந்து உள்ளே போயிடும். அதனால் அந்த எக்ஸஸ் துணியை வந்து நம்ம தைக்காமல் கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம். இதை நீங்கள் ஹெம்மிங்கும் பண்ணலாம், தையலும் கொடுத்து முடிக்கலாம்.
அதே மாதிரி இந்த சைடும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி முடித்ததும் நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம இந்த ஸ்டேஜ்லேயும் வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோமா, 4 பீஸும் வந்து உங்களுக்கு ஒரே அளவாக இருக்குதா அப்படிங்கிறதையும் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டும் ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஷோல்டரோட அளவு கரெக்டாக இருக்கா, நமக்கு கரெக்டாக வந்து ஆர்ம் ஹோலோட அளவெல்லாம் வந்து சரியாக ஒரே அளவாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவை வந்து நம்ம அட்டாச் பண்ணலாம். ஸ்லீவோட சென்டரில் கரெக்டாக அந்த முன்பக்கம் பின்பக்கம் வந்து பார்த்து அட்டாச் பண்ணுங்கள். முன்பக்கம் பின்பக்கம் பார்த்துட்டு மார்க் பண்ணியிருக்கோம் நம்ம முன்பக்கத்துக்கு, அந்த பக்கம் வந்து கரெக்டாக முன்னாடி வர மாதிரி பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணுங்கள். அதே மாதிரி கை அட்டாச் பண்ணுறப்பையும் இழுக்காமல் வந்து அட்டாச் பண்ணுங்கள். இழுக்காமல் அட்டாச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபிட்டாக வந்து நிற்கும். நம்ம அளவு வந்து சரியான அளவு கொடுத்துருக்கோம், அதனால் எங்கேயும் வந்து ஏற்ற இறக்கம் வராது. ஒன்லி நம்ம இழுக்காமல் வந்து தைக்கணும். இழுத்து தைச்சோன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. ஸோ அப்படியே மேல் மேலாக வச்சு தைச்சிங்கன்னா சின்ன சின்னதாக வந்து தைச்சிட்டே வந்தோன்னா நல்லா நீட்டாக வந்து இருக்கும் உங்களுக்கு ஃபினிஷிங்கு. ஸோ இழுக்காமல் கரெக்டாக வந்து மேலே வந்து வச்சுட்டு தைச்சிட்டே வாங்க. நெக்கும் சரி உங்களுக்கு கையும் சரி இழுக்காமல் தைச்சோன்னா நீட்டாக இருக்கும். இப்போ கையை வந்து முடிச்சுட்டு நம்ம சைட் ஜாயின்ஸ் வந்து பண்ண போகிறோம். கை வந்து எப்பயுமே வந்து 2 ஸ்டிச் வந்து பண்ணிக்கோங்க. நான் வீடியோக்காக ஒரு ஸ்டிச் தான் வந்து காட்டியிருக்கேன், பட் நீங்கள் வந்து கண்டிப்பாக 2 ஸ்டிச் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போது சைட் ஜாயின் வந்து பண்ணலாம். கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிடுங்க ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணிவிட்டு. இப்போது சைட் ஜாயினுக்கு நான் முன் பக்கம் வச்சு 1/4 இன்ச்சுக்கும் குறைச்சலாம் இந்த மாதிரி கரெக்டாக வந்து கவர் ஆகிற மட்டுக்கும் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி ஸ்டிச் பண்ணோன்னா நமக்கு பிசுரெல்லாம் வந்து நல்லா நீட்டாக வந்து உள்ளே போயிடும். அதனால் வந்து முன் பக்கம் வச்சு ஒரு தையலை கொடுத்துட்டு இந்த மாதிரி பின்னாடி வந்து நம்ம அளவை வந்து குறிச்சிக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து பேக்குக்கு வந்து குறித்து வச்சுருக்கேன். கைக்கு மட்டும் வந்து கரெக்டாக என்னோடய அளவு வந்து அடிக்கை அளவு வந்து 5 இன்ச்சு 5 இன்ச்சு குறித்து மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்தும் அதே மாதிரி ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு இந்த சைட் ஸ்டிச் வந்து போட்டுருவோம். இப்போ அவ்வளோதான். நீங்கள் வந்து கரெக்டாக அந்த சைட் ஸ்டிச்சும் வந்து நம்ம போட்டாச்சு. போட்டோன்னா நம்ம ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங்கோடு வந்து முடிஞ்சிடும். இப்போ எப்படி இந்த சைடு ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரி அந்த சைடும் வந்து இதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு உள்ளே கொடுத்து நம்ம அளவுப்படி வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடித்ததும் நெக்ஸ்ட்டு வந்து செக் பண்ண வேண்டியது அந்த ஆம் ஹோலும் இந்த அளவு வந்து கரெக்டாக அந்த 4 பாயிண்ட் வந்து மீட் ஆகிறது கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை வந்து செக் பண்ணுங்கள். ஏன்னா இதுவும் வந்து ஏற்ற இறக்கம் வரக்கூடாது. ஸோ கரெக்டாக வந்து பாருங்கள். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லா சைடும் வந்து கரெக்டாக ஃபிட்டாக வந்து இருக்கணும். இப்போ அதே மாதிரி இந்த சைடும் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோன்னா அவ்வளோதான், உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும்.
ஸோ இப்போ நீங்கள் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டான ப்ளவுஸ் வந்து பார்க்குறீங்க. ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்து எல்லாம் ஒரே மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக வந்து உங்களுக்கு முன்னாடி பின்னாடி எல்லா சைடும் வந்து ஒரே அளவாக வந்து வரணும். கரெக்டாக நீட்டாக வந்து ஃபினிஷிங்கும் இருக்கணும். ஒரு தடவை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸோட ஒர்க்கிங் வீடியோவும் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப சிம்பிளாக வந்து ஒர்க் பண்ணுற ப்ளவுஸ் தான். நீங்கள் பேசிக்கை கற்றுக்கணுன்னாலும் சேனலில் வந்து வீடியோஸ் இருக்குது. ஸோ பாருங்கள். Thank you friends.